ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கீங்க, நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாங்களா? நாம் பணக்காரர் ஆகலாங்க, கோடீஸ்வரன் தான் ஆக முடியல, லட்சாதிபதியாக ஆகலாமா? நாம் பணக்காரர் ஆகிறதுக்கு ஈஸியான ஒரு 10 டிப்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னம்மா பேசுகிற, நாம் சேமிக்கிறதுக்கு ஒரு டிப்ஸை கூட ஃபாலோ பண்ண முடியல. ஒரு பட்ஜெட் போட்டு பணத்தை சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியல, ஒரு டிப்ஸே ஃபாலோ பண்ண முடியல. இங்கே எங்கே நாங்கள் போய் 10 டிப்ஸை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சி வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே நம்ம ஈஸியாக பண்ணக்கூடிய டிப்ஸுங்க. நான் என்னோட லைஃப்பில் வந்துட்டு இந்த 10 டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஈஸியாக என்னோட கிட்ஸுக்கு எல்லாமே நான் வந்துட்டு மணி சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. மணி சேவிங்ஸ் மட்டும் இல்லை, கோல்டு சேவிங்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். நானும் உங்களை மாதிரி தாங்க. உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தினே என்னை வச்சுக்கோங்க. நானும் உங்களை மாதிரி தான் மிடில் கிளாஸாக தான் இருக்கேன். என்னோட வீட்டில் வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போகிறாரு. எங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானமும் இல்லை. ஆனாலும் நான் இந்த 10 சூப்பரான ஈஸியான நம்மளுடைய ரியல் லைஃபுக்கு பொருந்தக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் என்னுடைய குழந்தைகளுக்கு நான் 4 வழிகளில் தங்கம் சேமிச்சிட்டு இருக்கேன் தெரியுங்களா? என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். என்னென்ன வழிகள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு கோல்டு பாண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த சவரன் கோல்டு பாண்டு சொல்கிறாங்கல்ல, தங்க பத்திரம், அதை வந்து இப்போ பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் அப்பப்போ வந்து இந்த மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி மணி சேவிங்ஸ் பண்ணுறதை வந்துட்டு கோல்டு காயின் வாங்கி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ரீசெண்டாக வந்து நான் கோல்டு சீட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே அந்த அளவுக்கு அதிகமாக இல்லைங்க. இப்போ கோல்டு சீட்லாம் நான் வந்துட்டு 3000 ரூபாய் தான் மாதம் மாதம் வந்துட்டு கட்டிட்டு வரேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் கோல்டு சேவிங்ஸ் பண்ணலாங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? கோல்டு ETFன்னு சொல்லக்கூடிய கோல்டு பீஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த 10 பழக்கங்களால தான் என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியுது. ஸோ நம்ம வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர், உங்களுக்கும் என்னுடைய ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த 10 பழக்கத்தையும் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னால் கண்டிப்பாக முடியுதுன்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியுங்க. நாம் வந்துட்டு பணக்காரர் ஆகிறதுக்கு வந்து பணத்தை மட்டும் சேவிங்ஸ் பண்ணால் பத்தாதுங்க, நம்மளுடைய சந்தோஷமும் வேணும் இல்லைங்களா? ஸோ நம்ம ஈஸியாக சந்தோஷமாக வந்துட்டு கஷ்டப்படாமல் இந்த 10 டிப்ஸை ஃபாலோ பண்ணி மணி சேவிங்ஸ் பண்ணலாங்க. நான் சொன்ன உடனே இந்த ஒரு மாதம் நான் ஃபாலோ பண்ணாமா என்னால் சேவிங்ஸே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இந்த 10 டிப்ஸும் அப்படியே விட்டுடாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் உங்களால் அதை வந்து ரெக்டிஃபை பண்ண முடியும். கண்டிப்பாக இதை 10 டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய பணக்காரர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக இந்த 10 டிப்ஸு யூஸ் ஆகுங்க. இந்த 10 டிப்ஸு பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ நம்மளுடைய கஷ்டம் நமக்கு மட்டும் தான் புரியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் சரிங்க, அதிகமாக சம்பாரிச்சாலும் சரி, ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் குறைவாக சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? நம்மளால் நினச்ச மாதிரி பணத்தை சேமிக்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? ஒவ்வொரு மாதமும் நிறைய சேமிக்கணும் தான் நினைப்போம். ஆனால் மாதம் கடைசி ஆக ஆக நம்ம கையில் காசே இருக்காதுங்க. நம்ம எவ்வளோதான் பார்த்து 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 ஒவ்வொரு மாதமும் ஸ்டார்டிங்லேயே இருக்க பிடிச்சி பணத்தை நிறுத்தி வச்சாலும் அந்த பணம் தண்ணி ஆட்டம் மாத கடைசியில் எங்கே தான் ஓடுதுன்னே தெரியல. அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கும் இல்லைங்களா? மோஸ்ட்லி நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த கஷ்டம் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற இந்த 10 டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய கனவுகளை நனவாக்க முடியுங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்காக சேவிங்ஸ் பண்ணணும், உங்கள் குழந்தைங்களுக்காக கோல்டை சேவிங்ஸ் பண்ணணும், இல்லைனா நீங்கள் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக பணத்தை சேமிக்கணும். எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஈஸியாக நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த 10 டிப்ஸை நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாங்களா? உங்களுக்கு நீங்களே சம்பளம் கொடுங்க. என்னம்மா பேசுகிற, நாமவே சம்பாதிக்க முடியாமல் சேமிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இதெல்லாம் நீ வேற தமாஸ் பண்ணுறியேம்மா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பே your self ஃபஸ்ட்டுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்களே சம்பளம் கொடுங்க. அப்படின்னா என்ன தெரியுங்களா? இப்போ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எப்படி மாதம் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, சம்பளம் வரப்போகுது சம்பளம் வரப்போகுதுன்னு. அந்த சம்பளத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட பணத்தை நீங்கள் உங்களுக்கே சம்பளமாக கொடுங்க. அது எப்படின்னா, இப்போ எல்லாருடைய சம்பள பணமும் அக்கௌண்ட்டில் தான் வருதுங்களா? நீங்கள் உங்களுடைய சம்பளத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை நீங்கள் உங்களுக்கே கொடுத்துக்கோங்க. அந்த பணம் தான் உங்களுடைய சேவிங்ஸுக்கான முதல் பணங்க. அந்த பணத்தை நீங்கள் அப்படியே வச்சுருந்தா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் பேங்க்காக இருந்தாலும் சரி, இல்லை போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாதம் மாதம் வந்து ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு வரலாங்க. மினிமம் 500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்ம சேனலில் நிறைய ரெக்கரிங் டெபாசிட் பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு பேங்க்கில் நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம மேலே ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்களே முதல்ல பணத்தை கொடுத்துக்கோங்க. செலவுக்கு முன்னாடியே இதை நீங்கள் பண்ணிடணுங்க. நீங்கள் எந்த ஒரு செலவுக்கும் முதல்ல பணத்தை எடுக்கக்கூடாது. ரெண்டாவது டிப்ஸ் என்ன தெரியுங்களா? பட்ஜெட் போடுறது ஒரு கேமு மாதிரிங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு என்னோட வீட்லேயே சரிங்க, என்னோடய வீட்டில் கூட நான் வந்து பட்ஜெட் போடுறேன் பட்ஜெட் போடுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவேன்னா, கடைக்கு போயிட்டு வரும்போது என்னென்ன செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எழுதி வைப்பேன். எழுதி வச்சு என்ன பிரயோஜனங்க? கடைசியில் பார்த்தா அப்படியே எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணியிருக்கோன்னு பார்க்க பார்க்க கண்ணில் தண்ணியே வந்துடும் போல இருக்குங்க. அதை பார்க்க பார்க்க வந்துட்டு நம்மளால் பணத்தை சேமிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பட்ஜெட்டை ஒரு கேம் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு சம்பளம் வந்துட்டு எவ்வளோ வந்தாலும் சரிங்க, நீங்கள் உங்களுடைய சம்பளத்துலேருந்து ஒரு 20% வந்துட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸுக்காக எடுத்து வைக்கிறீங்களா, இதில் போட்டுட்டீங்க சரிங்களா. மீதி இருக்க அந்த 80% பணத்தை தான் உங்களுடைய ஒரு மாதத்துக்கான எல்லா செலவும், அதாவது வீட்டு செலவு, காய்கறி செலவு, கேஸ் செலவு, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவை, நீங்கள் ஒரு வெளியே போகணும், ஒரு என்டர்டைன்மெண்ட், பெட்ரோல் அடிக்கிறது, பால் வாங்குறது, இந்த மாதிரி எல்லா செலவும் அந்த 80%க்குள்ளே நீங்கள் முடிச்சுக்க பழகிக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த ப்ரெஷர் இல்லாமல் நீங்கள் இருக்கலாங்க. இல்லைனா நம்ம ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் போட்டு நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கடைசியாக மிச்சம் என்ன ஆகுது தெரியுங்களா? நம்மளுக்கு ப்ரெஷர் தான் ஆகும். ப்ரெஷர் வந்தால் சுகர் வரும், சுகர் வந்தால் பிபி வரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து நம்மளையே வந்துட்டு ஒரு கொலை வெறியாக மாற்றி விட்டுட்டு போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பட்ஜெட்டை வந்து ஒரு கேம் மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி அடுத்த டிப்ஸ் என்ன தெரியுங்களா? 30 நாள் விதி. இது என்னம்மா நீ ஃபார்முலாலாம் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க. இந்த டிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப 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 வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாங்கள் கடைக்கெல்லாம் போனோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கணும், இல்லைனா வீட்டுக்கு ஒரு குக்கர் வாங்கணும், அந்த மாதிரி ஏதோ ஒன்று நான் வீட்டில் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வைமா, நீ வந்துட்டு வீட்டுக்கு இப்போ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஒரு நாள் கழிச்சோ 2 நாள் கழிச்சோ நான் அந்த நோட் எடுத்து பார்ப்பேன். சரி, இந்த ஃப்ளாஸ்க் வாங்கலாமா இந்த குக்கர் வாங்கலாமான்னு எடுத்து பார்க்கும்போது, சரி வேண்டாம், நமக்கு தான் இப்போ குக்கர் இருக்குல்ல, ஒரு 3 லிட்டரில் ஒரு குக்கர் இருக்குது, அப்புறம் 5 லிட்டரில் ஒரு குக்கர் இருக்குது, அப்புறம் எதுக்கு குக்கர், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையை நமக்கு போயிடுங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். விலை கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். கடைசியில் அதை பார்த்தா அந்த துணி ஜல்லடை மாதிரி போயிடும். நம்மளால் ஒரு டைமோ 2 டைமோ யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி எறிகிற மாதிரி ஆகிடும். அதனால் நம்மளுடைய தேவை எது, நம்மளுடைய ஆசை எது, ஆசை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செலவு பண்ணால் அதுலேயும் உங்களால் அதிகமாக சேமிக்க முடியும். இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு பிளாக் பண்ணணுங்க. இப்போ எல்லார் வீட்லையும் 2 மொபைல் இருக்குது, அது இல்லாமல் டிவி வச்சுருக்கோம், அதுக்கு கேபிளுக்கும் பணம் கட்டுறோம், மொபைலுக்கும் ரீசார்ஜ் பண்ணுறோம், எத்தனை செலவுங்க பண்ணுறது. ஒரு நாள் உட்காந்து யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ வீட்டில் 2 மொபைல் இருக்கா, ஒரு மொபைலுக்கு மட்டும் ரீசார்ஜ் வித்து டேட்டாவும் போடுங்க, இன்னொரு மொபைலுக்கு ரீசார்ஜ் மட்டும் பண்ணுங்க. அது வந்து இப்போ நம்மள மாதிரி இருக்க ஹோம் மேக்கர் வீட்டில் இருந்தால் நம்ம ரீசார்ஜ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுங்க. நான் இல்லை நாம் வந்துட்டு டேட்டாவோட சேர்த்து போட்டுக்கலாம். நம்ம வீட்டுக்காருக்கு ரீசார்ஜ் மட்டும் பண்ணி விட்டுருங்க. அவங்க வீட்டுக்கு வந்தால் நம்மளுடைய மொபைல்லேருந்து நெட்டை ஹாட்ஸ்பாட் மூலியமாக நாம் வந்துட்டு ஆன் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துக்கலாம். வைஃபை மூலிமா அவங்களும் எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி நாம் தேவையில்லாத அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாம் எல்லாத்தையும் கம்மி பண்ணணுங்க. இப்போ ஓடிடின்னு சொல்லும்போது நெட்ஃப்ளிக்ஸு, அப்புறம் அமேசான் ப்ரைம் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். ஆனால் அதுக்கும் சேர்த்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். ஒரு டைம் உட்காந்து யோசனை பண்ணி அது மூலியமாக பணத்தை சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த விஷயம் என்ன தெரியுங்களா? கடன் அடைக்கிறதுக்கு முதல்ல ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோதான் சேவிங்ஸ் பண்ணாலும் சரிங்க, எவ்வளோதான் சேவிங்ஸ் பண்ணி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட நீங்கள் கடன் அடைக்கிறதுல இருக்க சந்தோஷம் தான் உங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடியே எல்லா கடனையும் நம்ம அடைச்சிடணுங்க. மோஸ்ட்லி எதுக்குமே இஎம்ஐ போடாதீங்க. இஎம்ஐ போட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கை இஎம்ஐலே போயிடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் சரிங்க, வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதுக்கான பணத்தை இப்போ இருந்தே வந்து சேமிச்சு வைங்க. இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க, நான் வந்து ஒரு ஸ்கூட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அது ஒரு செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
ஆனால் நான் வந்துட்டு இப்போயே போய் பணத்தை கொடுத்து இஎம்ஐ போட்டு நான் வந்துட்டு ஸ்கூட்டி வாங்கிட்டு வரலைங்க. இன்னொரு 4 மாதமாக இப்போ வந்துட்டு சேமிச்சிட்டு வரேன். 2000 1000 5000 சொல்லிட்டு என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதை வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு வராரு என்னோடய வீட்டுக்காரர். ஸோ ஒரு மொத்தமாக ஒரு 30,000 35,000 அந்த மாதிரி சேர்ந்த அப்புறம் தான் நான் போயிட்டு நான் வந்து ஸ்கூட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்மளுடைய ஹோம் மேக்கருக்கான டிப்ஸுங்க. வீட்டில் சமைங்க. இப்போ வந்துட்டு எல்லாருமே இப்போ ஹஸ்பண்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சனிக்கிழமை வரைக்கும் வேலை பார்க்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டில் இருப்பாங்க. அவங்க நினைப்பாங்க வெளியே வாங்கி சாப்பிட்லாங்க, வெளியே வாங்கி சாப்பிட்லாம், வாரத்துக்கு 6 நாள் தான் நீ சமைச்சு போடுற, ஒரு நாளாக வந்துட்டு உனக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன்னு நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டு அவங்க வாய் ருசியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வெளியே வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் விடவே விடாதீங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் செய்வாங்க. நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, நானே புது புது டிஷ்ஷாக கற்றுக்கிட்டேங்க. இப்போ ஃப்ரைட் ரைஸ்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்து பார்த்து வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு அது பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்களும் வந்துட்டு இந்த சண்டேனா வந்துட்டு இப்போ புரட்டாசி மாதம் இல்லைங்களா, நான்வெஜ் எடுக்க முடியாது. இந்த ஃப்ரைட் ரைஸ் ஒரு டைமு, காளான் கிரேவி ஒரு டைமு, காளான் பிரியாணி ஒரு டைம், இந்த மாதிரி வீட்டிலேயே புதுசு புதுசாக செஞ்சு கொடுத்து அவங்கள அப்படியே அமுக்கணுங்க. வெளியே போகவே விடக்கூடாது. வெளியே போய் நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டா ஒரு 500 ரூபாய் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 500 ரூபாவை நம்ம ஒரு வாரத்துக்கு காய்கறியாக வாங்கிடலாம் இல்லைங்களா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாம் இல்லத்தரசியாக இருந்து நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், ஹெல்த்தியாகவும் பார்த்துக்கணும். அதனால் வீட்டில் சமைங்க. அடுத்த டிப்ஸ் என்ன தெரியுங்களா, சில்லறை சேமிப்பு பழக்கம். இது எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி நம்ம செஞ்சிட்ருக்க விஷயந்தாங்க. ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் இதெல்லாமே. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிற 1 ரூபா 2 ரூபா மிச்சமாகுதுன்னா அந்த பணத்தை என்ன பண்ணுவோம், சரி 1 ரூபா 2 ரூபா தான் சொல்லி வச்சுடுவோம். ஆனால் நீங்கள் ரெகுலராக வந்து அந்த பணத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க. சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் வந்துட்டு டப்பாவோ பர்ஸோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கடைக்கு போயிட்டு வரும்போது 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5 ரூபாவோ இந்த மாதிரி சில்லறை காசு மிச்சம் ஆகுது இல்லைங்களா, அந்த பணத்தெல்லாம் அந்த காசெல்லாம் அதில் போட்டு வைங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு நீ டெய்லியும் இந்த பர்ஸ்லேருந்து என்ன காசு வேணாலும் 1 ரூபாவோ 5 ரூபாவோ நீ வந்து எடுத்து டெய்லியும் வந்துட்டு இந்த உண்டியலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த நல்ல பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுங்க. அப்படி செய்யறதுனால ஒரு வருஷம் கழிச்சு அந்த உண்டியல் எடுத்து பாருங்களேன், எவ்வளோ பணம் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கே கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த டிப்ஸையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, உங்களுடைய கோல் என்ன செட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, எனக்கு வந்து ஸ்கூட்டி வாங்கணும், அதுக்காக நான் பணத்தை சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய பெண் குழந்தைகளுக்கு அவங்களுடைய ஃபியூச்சருக்காக மணி சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு பல ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா, ஒரு வீடு கட்டணும், நம்ம குழந்தைகளுக்காக படிப்புக்காக பணத்தை சேமிக்கணும், அப்படி இல்லையா நம்ம வந்து குழந்தைகளுக்கு ஒரு நகை நட்டு சேர்த்தணும், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கோல் இருக்கும் இல்லைங்களா, அதை செட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மணி சேவிங்ஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. இந்த 10 டிப்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லைங்களா, நம்மளுக்கு நாமளே ஒரு சந்தோஷமாக நம்ம இருக்கணும் இல்லைங்களா, நம்மளுக்கு நாமளே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கணும் இல்லைங்களா. அதனால் ஒவ்வொரு சேவிங்ஸுக்கும் இப்போ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சேவிங்ஸ் பண்ண அப்புறம் அந்த மாதம் மாதம் வரக்கூடிய சேவிங்ஸை நினச்சி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு சின்னதாக வெளியே கூட்டிகிட்டு போகிறது, அதுக்கும் சேவிங்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சேவிங்ஸ் பண்ணி எல்லாமே போயிட்டு செலவு பண்ணிடாதீங்க.
சேவிங்ஸ்லேருந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து குழந்தைங்களுக்கு ஏதோ வாங்கி கொடுக்குறது, அவங்க சந்தோஷம் நம்மளுடைய சந்தோஷம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். நானும் வந்துட்டு வெளியே போயிட்டுருக்கேன், அவுட்டிங்கு போகிறோம். இந்த மாதிரி என்னோடய சேவிங்ஸும் நான் பண்ணிகிட்ருக்கேன், குழந்தைங்களுக்காக சேவிங்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய ஆசைக்கு என்ன வந்து ஸ்கூட்டி வாங்கணும்னு ஆசை, ஸோ ஸ்கூட்டிக்காகவும் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் உங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக ஒரு பொண்ணாக இருந்து கூட என்னுடைய ஹஸ்பண்ட் ஒருத்தரோட சம்பளத்தை வச்சு என்னால் இந்த அளவுக்கு எல்லாமே பண்ண முடியுது. ஸோ உங்களாலையும் கண்டிப்பாக பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே ஈஸியாக தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு மாதம் பார்க்க தான் ஏதோ ஒரு பெரிய மலை போல் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கே ஒரு செல்லமான ஒரு குட்டி பொண்ணாட்டம் மாதிரி உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் இப்போ நிறைய பேர் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க உங்களுடைய சேவிங்ஸ்க்காக. நான் சொன்ன இந்த டிப்ஸில் நீங்கள் என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்துட்டு கமெண்ட்ஸில் பார்க்கும்போது இந்த மாதிரி எல்லாம் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, நாமளும் சேவிங்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த 10 சூப்பரான டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.